வணக்கம் மக்களே.
வணக்கம் மக்களே.
சோ நம்ம விஆர் ஃபேஷன்ல இருந்து ஆடி அதிரடி ஆஃபரா ஃபிளாட் 199 ஆஃபர் போயிட்டு இருக்கு மக்களே.
அதுவும் லிமிடெட் ஆஃபரா ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். வெறும் 5 டேஸ் தாங்க இருக்கு.
சோ அதுல என்னென்னலாம் இன்க்ளூட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா 2 பீஸ் செட்ஸ் இருக்கு, நைட் ஷூட்ஸ் இருக்கு,
அண்ட் மேக்ஸிஸ் இருக்கு, நைட்டிஸ் கூட இருக்கு. அண்ட் சைசஸ் பாத்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்குங்க.
M to XXL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. சோ இதை நீங்க வாங்கணும்னு கண்டிப்பா வந்து ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது, டைரக்ட் விசிட் ஒன்லி. அதை எப்படி வாங்கணும்னு பாத்தீங்கன்னா
ஸோ நம்ம விஆர் ஃபேஷன்ஸ் எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க இருக்கு நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்.
சோ இன்னைக்கு வந்து செம்ம கலக்கலான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோ 199 ரூபாய்க்கு செம்ம சூப்பர்பான இந்த மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ இது பாத்தீங்கன்னா நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஃபுல் கிளாஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ஸா இருக்குங்க இது.
அண்ட் இது வந்து நான் வேர் பண்ணிருக்க ட்ரெஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. மீனா ரொம்ப அழகா வந்து சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி ரொம்ப கிராண்டா 199 ரூபானே தெரியாத அளவுக்கு கொடுத்துருக்காங்க.
வாவ்.
ஸோ இதெல்லாம் பாருங்க, பிளஃபியா அழகா இருக்கு. அண்ட் பாட்டமே பாத்தீங்கன்னா வந்து பலாசோ செட்ஸ் செம்ம கிராண்டா இருக்கு 199 ரூபாய்க்கு மட்டும். அண்ட் இது எவ்வளவு நாள் இருக்க போகுது மீனா?
அண்ட் இது பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிடெட் ஆஃபர், ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. அண்ட் வெறும் 5 நாள் மட்டும்தான் இருக்கு. ஸோ மக்களே சீக்கிரமா வாங்க.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பிளேனாவும் இருக்கு. இப்ப நான் போட்டிருக்க மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா மீனா வந்து மிரர் ஒர்க்ஸ் வச்சு போட்டிருக்காங்க. ஸோ இந்த 2 பீஸ் செட்ஸ்லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்க, பலாசோ செட்ஸ் ரொம்ப நீட்டா யூனிக்கா கொடுத்துட்டு இருக்காங்க.
அண்ட் குவாலிட்டியுமே வந்து அவ்வளோ சூப்பரா ஒரு டச் ஃபீல் குட்டா இருக்குன்னு சொல்லலாங்க.
சூப்பர், ரியலி அழகான ஒரு காம்பினேஷன், ஒரு லைம் எல்லோ வித் பிளாக் காம்பினேஷன்ல. அதுவுமே பாத்தீங்கன்னா வந்து கீழே அவ்வளோ அழகா வந்து இந்த மாதிரியான பேட்டர்ன் கொடுத்து கியூட்டா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இந்த பிரிண்டட் டிசைன்லாம் பாக்குறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ
அண்ட் நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்லேயே வந்து நிறைய கலர்ஸுமே அவைலபிளா இருக்குங்க.
அண்ட் இதுல பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலர் மட்டும் கிடையாம இந்த மாதிரி செல்ஃப் கலரும் கிடைச்சிட்டு இருக்கு. அதாவது வயலட்னா வயலட் டாப் அண்ட் பாட்டம், இதே மாதிரி பிளாக் டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி இருக்கு. அண்ட் இதுவுமே வந்து பிரிண்டர் ஒர்க்ஸும் இருக்குது, பிளெயின்லயே இருக்குது.
ஸோ இது பாருங்க, பாட்டமுமே வந்து உங்களுக்கு ஃபுல் பிரிண்டட் ஒர்க் கொடுத்து நல்ல கிராண்ட் லுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம்.
அவ்வளோ அழகா கியூட்டா கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெறும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் 5 நாள் ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு.
அண்ட் இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M, L, XL up to 2XL size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க.
ஸோ இதுல வந்து உங்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்து எடுத்துட்டு போய்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு ரேயன் மெட்டீரியல் ஆகட்டும் அண்ட் காட்டன் மெட்டீரியல் ஆகட்டும் எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட்
ஸோ இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கிளாஸ் ஒர்க், த்ரெட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அண்ட் பிரிண்டட் ஒர்க்ஸுமே அவைலபிளா இருக்கு.
ஸோ வா, இதெல்லாம் பாருங்க வேணா அவ்வளோ கியூட்டா வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டர் ஒர்க்ஸ், ஹேண்ட் எம்ப்ராய்டர் மாதிரி கியூட்டா கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்லீவுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் அண்ட் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்ஸும் கொடுத்து கியூட்டா இருக்குல்ல. So
so இந்த மாதிரி ஆஃபர்லாம் நம்ம ஆன்லைன்ல கூட வாங்க முடியாதுங்க. அவ்வளோ லிமிடெட் ஆஃபர்ல சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
and one more thing நான் ஒன்று சொல்லி ஆகணும், நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்து டைரக்ட் விசிட் மட்டும் தான், ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது. ஸோ சப்போஸ் நீங்க மதுரை விசிட் பண்றீங்க அப்படின்னா வந்து நம்ம VR fashion visit பண்ண மறந்துடாதீங்க. வார வாரம் வந்து ஆஃபர்ஸ் வந்து நொறுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து ஃபிளாட் 199 ஆஃபர் தான் பாத்துட்டு இருக்கோம். ஸோ பிளாக் வித் ஒயிட் லவர்ஸ்க்காகவே ரொம்ப கியூட்டா இருக்கு பாருங்க பாருங்க.
லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸ் 5 நாள் மட்டும்தான் இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் ரன்னிங்ல இருக்குங்க. ஸோ கண்டிப்பா சீக்கிரம் வாங்க நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு.
ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ரொம்ப கிராண்டான ஒரு லாங் ஹெவி கவுன்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போறோம். ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா
ஸோ ஸோ இதுவுமே வந்து 199 ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம வியா ஃபேஷன்ல.
ஸோ
அண்ட் இந்த ஆஃபர் நான் சொன்ன மாதிரி ரொம்ப லிமிடெட் ஆஃபர், ஆகஸ்ட் 5ஆம் தேதி.
ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும் இருக்க போகுது. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பேட்டர்ன் வேணுமோ எல்லா பேட்டர்ன் அவைலபிள் மக்களே. அதாவது இந்த மாதிரி உங்களுக்கு காலர் வச்சும் இருக்கும். அண்ட் வந்து ஃபுல்லா இந்த கவர்டான அனார்கலி பேட்டர்ன்லயும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் அம்பர்லா பேட்டர்ன்லயும் அவைலபிளா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய கலர்ஸ் பாருங்க.
அண்ட் இதோட லென்த் பாருங்க, உங்களுக்கு ஃபுல் லென்த்ல உங்களுக்கு நல்ல ஒரு ஹெவி மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ஸோ நீ வரைக்கும் கீழேயுமே வந்து அவைலபிளா இருக்கு. அண்ட் அடுத்து பாருங்க, ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இது வந்து பாத்தீங்கன்னா அம்பர்லா மாடல்.
வாவ். ஸோ இது பாருங்க, ட்ரெஸ் ஃபுல்லாவே வந்து நல்ல பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஹெவி லுக் கொடுக்கறதுக்கு. அண்ட் அடுத்தது பாத்தீங்கன்னா இதுவே வந்து
So cute மீனா, அவ்வளோ அழகா எலிகண்டா இருக்கு. ஸோ நீங்க ஜீன்ஸ்க்கெல்லாம் வந்து பேரப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இந்த மிரர் ஒர்க் வச்சுலாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுவுமே வந்து யோக் மாடல் அழகா கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து நல்ல மேட்சிங் அந்த ஒயிட் கலர் த்ரெட் வந்து ரொம்ப அட்ராக்டிவா தெரியுது அப்படின்னு சொல்லலாம் இந்த ட்ரெஸ்லாம்.
அண்ட் இது பாருங்க, இது வந்து பிரிண்டட், அதாவது கான்ட்ராஸ்ட் பிரிண்டட் வச்சும் அண்ட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஒர்க்ஸ் வச்சும் கொடுத்துருக்காங்க. அண்ட் then இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளா உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஒரு ஷட்டிலானதுல நீங்க பாத்துக்கலாம்.
ஸோ கலர்ஸ்மே வந்து நம்ம கிட்ட சட்டில் கலர்ஸ்ல இருந்து டார்க்கர் கலர்ஸ் எல்லா காம்பினேஷன்ஸ்லயுமே அவைலபிளா இருக்குங்க.
ஸோ இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பராக இருக்குன்ட்டு.
வாவ்.
இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
உங்களுக்கு M, XL and 2XL.
M, L, XL, double XL. So 2XL வரைக்கும் இருக்கக்கூடிய சைசஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். And இது பாருங்க, ரொம்ப அல்டிமேட்டா இருக்கு பாருங்களேன்.
Wow.
எவ்வளோ அழகான ஒரு அனார்கலி பேட்டர்ன்லயும் அண்ட் இங்கெல்லாம் வந்து அந்த ஒரு பவுச் மாதிரியான ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் அடுத்து பாருங்க,
ஸோ நான் சொன்ன மாதிரி limited offer ladies and girls இது எல்லாமே வந்து நம்ம நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு இல்லை வெளியில ஒரு அவுட்டிங் போறீங்கனாலும் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் நம்ம ஊர்ல இவ்வளோ கம்மி ரேட்ல வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பார்க்கவே அவ்வளோ ப்ரிட்டியா இருக்கு.
வாவ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீஷோ, அமேசான் அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு அழகான எலிகன்ட் லுக்ல இருக்கக்கூடியது தான். இது தாராளமாக நம்ம மார்க்கெட்ல வந்து 500 to 600 வரைக்குமே நம்ம பார்த்துருப்போம், வாங்கியிருப்போம். பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல எப்பவுமே அதிரடி ஆஃபராக போயிட்டு இருக்கு. அண்ட் ஆடியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எக்ஸ்ட்ரா எலிகண்டா ஆஃபர் வந்து 199 ரூபாய்க்கு இந்த மாதிரியான ஹெவி கவுன்ஸ் ஐட்டம் கூட நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பிரிண்டட் வச்சதாகட்டும் அண்ட் வந்து பிளெயினா இருக்கிறது அப்படின்னு எல்லா ஐட்டமுமே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ don't miss it. இதுல வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிருப்பேன். அண்ட் இன்னைக்கு இருக்கிற மாதிரி வந்து அடுத்தடுத்த நாள் வந்து கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ நீங்க டெய்லி வரப்ப டெய்லி நியூ நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணாலும் 199 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான நைட் சூட்ஸ் தாங்க.
ஸோ மீனா, இந்த மாதிரி நெக்ஸ்ட் எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா?
இவ்வளோ குவாலிட்டியா இந்த மாதிரி மெட்டீரியலை நைட் சூட்ஸ் நான் பார்த்ததே இல்லைங்க.
இது வந்து ஆக்சுவலி வந்து ரேயான் பிளஸ் ரேயான் மிக்ஸ்டு காட்டன்ற மாதிரி ஒரு மெட்டீரியல். இது வந்து ஸ்ட்ரிங் ஆகவே ஆகாது, அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஸோ காட்டன் கூட நீங்க அந்த வாஷ் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரிங் ஆகும். பட் இது வந்து அப்படி ஆகவே ஆகாது. நல்ல ரேயான் மெட்டீரியல் இருக்கு. அண்ட் இதுல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வா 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 அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. நம்ம வியா ஃபேஷன்ல ஃபர்ஸ்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். 199 ரூபாய்க்கு, அதுவும் நல்ல பிராண்டடா இருக்கக்கூடியது.
அண்ட் இதுவுமே வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஆஃபர். ஸோ மக்களே கண்டிப்பா ரஷ் பண்ணுங்க நம்ம ஷாப்புக்கு.
சூப்பர்பா இருக்கு.
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. அண்ட் இதோட கம்ஃபர்ட் பாத்தீங்கன்னா இது அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியா இருக்கு. நம்ம வியர் பண்ணும்போது அவ்வளோ நல்லா இருக்குங்க. அண்ட் ஸ்லீவ்லயுமே வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க.
இதுவுமே ஸோ இதோட பிராண்ட்மே பார்த்தீங்கன்னா வந்து லிவா பிராண்ட் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் கிடைச்சிட்டு இருக்கு.
அண்ட் இதெல்லாம் பாருங்க, இவ்வளோ கியூட்டான ஒரு அமைப்பு. இது வந்து ஸ்ட்ரிங்கும் ஆகாது.
அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஹெவி ஒர்க், பிரிண்டட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அண்ட் இதோட சைஸஸ்மே நான் சொல்லி ஆகணும். M, L, XL up to double XL வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு.
Up to XXL size வரைக்கும் இருக்குங்க. ஸோ இந்த கலர்லாம் பாருங்க உங்களுக்கு வந்து.
ஸோ எஸ், இதோட சைஸ் வந்து எக்ஸல் சைஸ். இதோட பிரெத் அண்ட் ஹைட் பாத்துருங்க. அண்ட் இதுல வந்து பிளஃபியான ஒரு ஸ்லீவுமே அவைலபிளா இருக்குமா. சூப்பர்பா இருக்குதுமா. பிளாக் வித் கிரீன், எல்லோ அப்படின்ட்டு எல்லாமே வந்து மிக்ஸ்டா இருக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ் அண்ட் லீவா பிராண்டுன்னு கூட. ஸோ டபுள் எக்ஸலோட லென்த் அண்ட் பிரெத் பாத்துருங்க. நான் வச்சுவே உங்களுக்கு காட்டுவேன். ஸோ வந்து நல்ல லென்த் வரைக்கும் இது வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெச்சபிளாகவும் அழகா கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் பேண்டோட எதுவும் காட்டிருங்க மீனா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ இதோட கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இது பாருங்க, கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான பீச் கலர். அண்ட் இதுல உங்களுக்கு டார்க்கர் கலர்ஸும் இருக்கு, லைட்டர் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க.
ஸோ நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரக்சபிள் இழுத்தும் காட்டுறேன். ஸோ இது வரைக்கும் நீங்க போட்டுக்கலாம்.
வாவ்.
ஸோ டபுள் எக்ஸல் இருக்கீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் பபிள் வரைக்கும் நம்மளுக்கு இழுத்து வரும்னு போட்டுக்கலாம். எவ்வளோ சைஸ் வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ எம்மா இருக்கீங்கன்னா, எல்லா இருக்கீங்கன்னா, டபுள் எக்ஸல் வரைக்கும் இருக்கக்கூடிய சைஸுமே உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்குது. அண்ட் இதெல்லாம் பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டே இருக்கேன். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே வந்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் ஜஸ்ட் 5 நாள் ஆஃபர் வரைக்கும் மட்டும்தான் இருக்க போகுது.
ஸோ 5 நாள் மட்டும்தாங்க இருக்கு. ஸோ கண்டிப்பா சீக்கிரமாங்க.
அண்ட் மீனா, நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல கமெண்ட் போட்டுட்டே இருக்காங்க, அக்கா வந்து ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கா எங்களுக்கு நீங்க சொல்ல மாட்டீங்க.
ஓகே.
ஆன்லைன் ஷாப்பிங் நிஜமா இப்போதைக்கு இல்ல, ஃபியூச்சர்ல நாங்க பிளான் பண்றோம். இப்போ வந்து நீங்க டைரக்ட் விசிட் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ மதுரைக்கு நம்ம VR Fashion டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஒன்னு ரெண்டு கிடையாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம்.
அண்ட் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து மதுரையில நியூ ராஜ்மஹால் தெரியும். ஸோ அதை கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரி இருக்குங்க. அதுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க நம்ம VR Fashions ரொம்ப கிராண்டா லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அண்ட் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காமிச்சிட்டு இருக்கேன்.
வாவ்.
அண்ட் ஒவ்வொரு பேட்டர்னுமே அவ்வளோ யூனிக்கா இருக்குது. இதெல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட் பாத்தீங்களா? இதுல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன், இது வந்து ஒரு floral material and black with சூப்பர்பான ஒரு கிளாத் குவாலிட்டியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கு.
ஸோ இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய கேர்ள்ஸுக்கு ரொம்பவே ட்ரெண்டிங்காக பிடிச்ச மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்லாம் ரொம்ப விரும்பி போடுறாங்க. அண்ட் போடுறதுக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கு.
கம்ஃபர்டபுளா இருக்கு.
நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு.
இன்னொன்று என்ன என்னன்னா, இது வந்து நம்ம டிராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. நம்ம வந்து இது வியர் பண்ணிட்டு டிராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் நம்ம ஈஸியாக போய்க்கலாம்.
ட்ரூ.
ஏன்னா 3/4 வரைக்கும் இருக்கனால ஈஸியாக வந்து நம்ம டிராவலுக்கு யூஸ் பண்ணலாம். மீனா, இப்போ வந்து நம்ம VR Fashionல எப்பவுமே லான்ச் பண்ணாத ஒரு நியூ லான்ச் வந்து இன்னைக்கு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது என்னன்னு ஏதாவது கெஸ் இருக்கா?
ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நைட் சூட்ஸ் பார்த்தோம். அதுக்கு ரிலேட்டடா ஏதாச்சும் இருக்கா?
எஸ், அஃப்கோர்ஸ் நம்ம நைட்டிஸ் தான் பார்க்க போறோம்.
ஓகே.
அண்ட் பிராண்டட் நைட்டிஸ் பார்க்க போறோம்.
வாவ்
அதாவது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நைட்டிஸ் தான் பார்க்க போறோம்.
வாவ்.
இதோட பிரைஸ் எவ்வளவுன்னு தெரியுதுங்களா?
நம்ம கடையில தான் எது எடுத்தாலுமே ஜஸ்ட் 199 ரூபாய் மட்டும்தாங்க.
199 ரூபாய் மட்டும் தான். அண்ட் இவ்வளவு பிராண்டடான நைட்டிஸ் கூட இப்போ வந்து உங்களுக்கு 199 ரூபாய்க்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து என்ன சைசஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து M, L, XL
and XXL வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. அண்ட் இதுவுமே பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியா பிராண்டடான ஒரு நைட்டி.
எஸ், அதோட கிளாத் சூப்பர்பா இருக்குது. நைட்டிஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப பிடிக்கும். வீட்ல வந்து அஃப்கோர்ஸ் நம்ம இந்த மாதிரிலாம் வியர் பண்ணவே மாட்டோம். நைட்டிஸ் தான் பெண்களுக்கு. அதுக்கு வந்து ஒரு சூப்பர்பான இடம் பாத்தீங்கன்னா நம்ம VR FASHION கொடுத்துருக்காங்க. அண்ட் இதெல்லாம் பாருங்க.
ஸோ நியூ லான்ச்ன்றனால நிறைய டிசைன்ஸ் அண்ட் வந்து குமிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இதுல.
ஸோ இதோட லென்த் பத்தி நான் சொல்லி ஆகணும். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா வந்து எல் சைஸ் தான். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து எனக்கு இது வரைக்கும் தான் இருக்குது. கீழே வரைக்கும் நான் குட்டையா இருக்காது. ஸோ எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. எக்ஸல் வந்து இன்னுமே வந்து பிரெத்தாவும் இருக்கும் அண்ட் லென்த்தாவும் இருக்கும்.
வாவ்,
நீங்க வச்சிருக்கிறது பாருங்க வந்து டபுள் எக்ஸல் வச்சிருக்கீங்க மீனா. ஸோ டபுள் எக்ஸல் எவ்வளவு லென்த் இருக்குன்னு பாருங்களேன். இங்க பாருங்க. நீ ஒன் மோர் திங், இதுல வந்து உங்க அழகா வந்து பேக்கேஜ் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க அழகா வந்து ஒரு மொபைல் வச்சு ஹெட்செட் போட்டு கிச்சன்லயே ஒர்க் பண்ணி அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி ஒரு வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து
அண்ட் கலர்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ மைல்ட் கலர்ஸ்ல வந்து சூப்பரான ஒரு சின்ன சின்ன பிரிண்ட் ஒர்க்ஸ்லாம் அழகா பண்ணியிருக்காங்க.
yes, and one more thing, mild colours மட்டும் கிடையாது, உங்களுக்கு டார்க் கலர்ஸ் வேணும்னாலும் டார்க் கலர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
டார்க் கலர்ஸும் இருக்கு. ஓகே, ஸோ இதுல ஃபுல்லாவே வந்து அழகான ஒரு த்ரெட் ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப ப்ரிட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஸ்லீவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா வந்து அழகா குட்டியா கொடுத்துருக்காங்க. மத்த வெளியில எங்க வாங்குறதா பாத்தீங்கன்னா வந்து ஸ்லீவ்ஸ் நம்மளுக்கு ரொம்ப ப்ராப்ளமா இருக்கும். எனக்கே ரொம்ப ப்ராப்ளமா இருக்கும். எப்படின்னா அந்த இது வரைக்கும் வர மாதிரி ஒரு இருக்கும். பட் இது வந்து நீட்டா வந்து இவ்வளவு தூரம் அழகா சிம்பிளா நீட்டா கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே, அண்ட் இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் டிசைன்ஸும் இருக்கு, ஜிப் வச்ச நைட்டிஸுமே இருக்குங்க.
யா அஃப்கோர்ஸ் நான் நோட் பண்ணவே இல்லை. இது ஃபுல் வரைக்குமே ஜிப் வச்சிருக்கு பாருங்களேன்.
<laughs> எஸ்,
டபுள் எக்ஸ்எல் இது வரைக்குமே இந்த ஜிப் வச்சு நைட்டிஸ் இருக்கு. ஸோ நீங்க ஃபீடிங் நைட்டிஸா கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ஜிப்போட குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அண்ட் இதோட ஃபினிஷிங் பாருங்க, அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அண்ட் இதோட ஃபினிஷிங் பாருங்க மீனா. அதாவது இந்த ஹேண்ட்ல வந்து அழகா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
வாவ், ஹேண்ட் எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கு.
உங்களுக்கு ஜிப் வச்சது வேண்டாம் அப்படின்னாலும் இந்த மாதிரி நீட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இதுலயுமே பாத்தீங்கன்னா வந்து பாக்கெட்ஸ் இருக்கு. நல்லா கீழே வரைக்குமே வந்து உங்களுக்கு அவைலபிள். இதோட பிரைஸ்மே 199 ரூபாய் தான்.
அண்ட் இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்கு நைட்டில கூட இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஒர்க்லாம் பாக்குறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு.
ஸோ நம்ம மதுரையிலேயே பாத்தீங்கன்னா வந்து நைட்டிஸ்க்கு இவ்வளோ அழகழகான பிரத்யேகமான ஒரு டிசைன்ஸ்லாம் நம்ம VR ஃபேஷன்ல தான் இப்போ லான்ச் ஆயிருக்கு மக்களே. ஸோ இதுக்காகவே நீங்க தாராளமா வரலாம். இந்த 5 நாள் ஆஃபர் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்க ஆஃபரை தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இது பாருங்க மீனா.
வாவ், ஸோ இதெல்லாமே வந்து நல்ல ஒரு ஃபேடட் கலர்ஸ் வந்து நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே பாருங்க.
ஸோ இது ஒரு கலர் அண்ட் இது ஒரு கலர். இது ஒயிட் லைட்டர் கலர்ஸ்ல.
ஸோ இது டார்க்கர் கலர்ல அதே டிசைன்ஸ் அண்ட் லைட்டர் கலர்லயுமே அதே ஃபேடட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ப்ரிட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
சப்போஸ் வேற ஏதாவது டிசைன்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மெஜபிள் டிசைன்ஸ் இருக்கும். இதுவுமே டபுள் எக்ஸ்எல் வந்து நான் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் நெக் பேட்டர்ன் நான் சொல்லி ஆகணும். ஒவ்வொரு நெக் பேட்டர்னுமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான இருக்குங்க. நெக் பேட்டர்ன் பாருங்களேன், கியூட்டா இருக்குல்ல.
வாவ், ஸோ
ஸோ இது எவ்வளோ அழகா கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து நேரடியா வந்து VR FASHION visit பண்ணுங்க. ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது. ஸோ இது மாதிரி ஒரு நியூ ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னோம்னா நீங்க வரக்கூடிய பிளேஸ் வந்து
நம்ம VR Fashions மட்டும்தாங்க. அண்ட் இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் ஜஸ்ட் 5 to 10% தாங்க. இங்க இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் குமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அண்ட் இந்த ஆஃபர் வெறும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான், வெறும் 5 நாள் தாங்க இருக்கு.
வெறும் 5 நாள் ஆஃபர் மட்டும்தான். தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. ரொம்ப ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். அண்ட் இன்னைக்கு பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் அடுத்த நாள் போனீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்லாம் வந்துட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு நீங்க டெய்லி விசிட் பண்றீங்கன்னா அப்டேட் வந்துட்டே இருக்கும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரைக்கும் மட்டும். ஸோ இதே மாதிரி ஒரு இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோல நாங்கள வந்து சந்திக்கிறோம். Until then, tata, take care, bye from this is Vijay Monisha and thank you, bye.
And Vijay Meena.